இந்த வீடியோ போட்டதுக்கும் ஏதாவது பிரச்சனை வரலாம், வந்துச்சு அப்படின்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய மனதைரியத்தில் தான் நாங்கள் இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறோம். Hello guys, welcome back to our channel Dheena Ammu Vlogs.
Hello guys, welcome back to our channel Dheena Ammu vlog.
Guys, ஒரு 2 days முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அம்மா உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்து பார்த்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே அவளுக்கு சரியில்லை.
ம்
எப்படின்னா தலைவலியும் சளி இருமல் மட்டும் இன்னும் அப்படியே இருக்குது. இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டாங்க.
எனக்கெல்லாம் கூட பிரச்சனை இல்லை. தலைவலி, இருமல் இந்த கிளைமேட்டுக்கு அப்படி தான் இருக்கும். அதனால அதை நான் விட்டுட்டேன். அதை எதுவும் பெருசாக கண்டுக்கல. ஒன்று எனக்கு வந்து காய்ச்சல் மட்டுமே வந்து 102 டிகிரி இருந்துச்சு காய்ச்சல். அதே சேம் அதே நைட்டு முடிச்சு அடுத்த நாள் வந்து இவனுக்கு வந்துச்சு சேம்
அந்த வீடியோ பேசின நாள் நைட்டு எனக்கு வந்து பயங்கரமான காய்ச்சல்.
அதே 102 டிகிரியில்.
அது எதனால் அப்படிங்கிறது வந்துட்டு வீடியோ போக போக சொல்கிறேன். அந்த வீடியோ போட்டதுக்கே வந்து கமெண்ட் வந்து நிறைய பேர் ஏதோ எப்படி சொல்கிறேன்னா கேவலமாக பேசியிருந்தீங்க. சிம்பதி கிரியேட் பண்ணுறான், இவங்களுக்கு மட்டும் தான் கஷ்டம் இருக்க மாதிரி பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து உங்களுக்கு உங்ககிட்டலாம் நான் சொல்லவே கிடையாது. எங்ககிட்ட கொஸ்டின் பண்ணவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். இது நிறைய இடத்துல நான் சொல்லிட்டேன். ஏன் என்னன்னு கேள்வி கேட்டவங்களுக்கு தான் சொல்கிறேன். ஏன்னா நான் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இந்த வருஷம் இவ்வளோ கேவலமாக முடியும்னு எங்களுக்கு தெரியவே தெரியாது. இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆனதே ரொம்ப மோசம். பிடிக்கவே இல்லைன்னு இது பண்ணிக்கலாமே. 2023 ஒரு பெஸ்ட்டான மெமரிஸ் எங்ககிட்ட நிறையா இருந்துச்சு. 2024 எப்போ கேட்டாலுமே எப்போ நினச்சாலுமே ஒரு கேவலமான வருஷமாக தான் எங்களுக்குன்னு சொல்ல தோணும். இது என்னடா இவ்வளோ மோசமான வருஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறதுக்கு தோணுது. முக்கியமாக என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனது என்னென்னா, சொன்னால் நம்ப மாட்டீங்க, சொல்லாமா
சொன்னா நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் எதுவும் அந்த இடத்துல இல்லை, இவன் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தான்.
இருந்தாலும் நான் சொல்கிறேன். இதை பார்த்து கூட புதுசாக நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன புதுசாக கையில் கயிறெல்லாம் கட்டியிருக்கீங்க, நீ 2 பேருமே கட்டியிருக்கீங்க, என்னாச்சு அப்படி இப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க நிறைய பேர் ஷார்ட்ஸ் வீடியோ போட்டதில். இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒரு
8 நாள் ஆகுது.
7 நாள் ஆகுது.
ஓ, நீ 7ஆம் தேதி.
இந்த 7 நாளில் மொத்தமாகவே நாங்கள் 3 வீடியோ தான் டெலிவர் பண்ணியிருக்கோம். அதில் பார்த்து தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
அந்த இதுக்கு தான் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, அன்னைக்கு இந்த வீடியோ எடுத்து முடித்த நாள் நைட்டு வந்துட்டு நான் ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 11:45 இருக்கும். 11:45 12 மணி இருக்கும்னு நினைக்கிறேன்.
12 மணி இருக்கும். நான்
இவளை எழுப்புனேன். இவ இருந்துட்டு என்ன பண்ணிட்டான்னா, தூக்கம் வருதுன்னு சொல்லி தூங்கிட்டா. நான் என்ன பண்ணிட்டேன், சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு
எனக்கு உடம்பு சரியில்லை, எந்திரிச்சு என்னால் வரவும் முடியாது.
பனியில் கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போயிட்டேன் தனியாக. கரெக்டாக எங்கள் ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு இங்கே இருக்குன்னா கரெக்டாக ஒரு 50 மீட்டர்ஸ் முன்னாடி போகணும் ரெஸ்ட் ரூமுக்கு. தனியாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வீடு இன்னும் கட்டி முடிக்காதனால முன்னாடி ரெஸ்ட் ரூம் கட்டல, அங்கே தான் போகணும். அதுதான் ஃபஸ்ட்டு இருந்து ரெஸ்ட் ரூமாக இருந்துச்சு பழைய வீட்டிலேருந்து. அங்கே தான் போகணும். சுப்பிரமணி என்ன பண்ணால் கூடவே வந்துட்டு இருந்தான் என் கூடயே.
நான் ஃபோன் வந்து ஃப்ளாஷ் லைட் ஆன் பண்ணிட்டு தான் போனேன். ஏன்னா வெளியில் எல்லாருமே லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. அந்த ஃப்ளாஷ் லைட் எப்படி இது பண்ணிட்டு போனேன் அப்படின்னா, இந்த கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோனில் இப்படி ஆன் பண்ணிவிட்டு இந்த கம்மி பண்ணுவாங்கள்ல ஃப்ளாஷ் லைட்டு, இப்படி இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருப்பாங்கள்ல, இந்த மாதிரி பண்ணிகிட்டே நான் போயிட்டேன். அப்படி போகும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னமோ ஒரு சவுண்டு, விஸ்க்குன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. நான் என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாஷ் லைட் இந்த கையில் தான் வச்சுருக்கேன், இந்த கையில் இப்படி வச்சுட்ருக்கேன். அப்புறம் இந்த கம்மி பண்ணலாம் அதிகம் பண்ணலாம்னு சொல்லிட்டு ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்ருக்கேன் ஃப்ளாஷ் லைட் ஒரு மாதிரி.
ம்.
ஃப்ளாஷ் லைட் ஒரு மாதிரி ரெண்டு கையிலையும் பிடிச்சிட்டு இப்படி கம்மி அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கேன், என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. சுப்பிரமணியன் பின்னாடியே வந்து காலை பிடிச்சி கடிச்சிட்டு இருந்தான். அவன் காலை பிடிச்சி கடிச்சாலே நான் தள்ளி தள்ளி விடுவேன். தள்ளி விட்டு திடீர்னு பார்க்குறேன் சுப்பிரமணி கத்திட்டே ஓடிட்டான், பின்னாடி வீட்டுக்கு ஓடிட்டான். நான் எங்கடா அவன், எங்கடா அவன், சுப்பிரமணி சுப்பிரமணியன் ரொம்ப நேரமாக கத்திட்டு இருக்கேன், அவனை காணோம். சரின்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோர் கிட்ட போகிறேன். கரெக்டாக சுப்பிரமணி சவுண்டு கேட்டு நான் ஃபோனை ரெண்டு கையை வச்சுட்டு இப்படி திருப்புறேன். டக்குன்னு ஒரு கை வந்து எனக்கு கிராஸ் ஆச்சு. எனக்கு அப்பயே ஒரு மாதிரி பதட்டமாயிருச்சு. நான் ஃபஸ்ட்டு என்ன நினச்சிட்டேன் அப்படின்னா, என் கை தான் இதாயிருச்சோ அப்படின்னு நினச்சி நான் ஒரு தைரியத்தில் இருந்தேன். ஆனால் ரெண்டு கையுமே வந்து ஃபோனில் தான் இருந்துச்சு, என்னோட ரெண்டு கையுமே. அப்புறம் எப்படிடா ஒரு கை வந்திருக்கும், சரி பக்கத்து வீட்டில் வாடகைக்கு இருக்காங்க, அவங்க யாராச்சும் வெளியே வந்திருப்பாங்களோ, அவங்க நல்லா ஷேடோவாக இருக்குமோன்னு பார்த்தா அவங்க வீடு லாக் பண்ணி தான் இருக்குது, உள்ளே தூங்கிட்டு இருக்காங்க. 12 மணிக்கு யாரா வர போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பயம். ஆனால் நிறையா சொல்லியிருக்காங்க, 11 மணிக்கு மேலே 12 மணிக்கு மேலே வெளியே போகாதீங்க, ஏன்னா நம்ம வீடு இருக்குன்னா நம்ம வீட்டை சுற்றியே வந்து ஏகப்பட்ட இது இருக்குது. அதை நான் வெளியே வந்து யார்கிட்டையுமே சொன்னதில்லை. இப்போ தான் புரியுது எங்களுக்கு மேரேஜ் ஆனதுலேருந்து ஏன் உடம்பு சரியில்லாமல் போகுது.
ஏகப்பட்ட இது இருக்கு, அது இருக்கெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா வந்து இதுக்கு முன்னாடி வந்து வீட்டு பக்கத்துல ஒருத்தவங்க வந்து வாடகை குடியிருந்தாங்க. அந்த சனியனுங்க பண்ண வேலை தான் இப்ப இத்தனையும். அதுங்க வந்து உட்காந்துட்டு அது இருக்கு இது இருக்குன்னு பக்கத்து வீட்டுல இருக்கவங்களாம் இப்ப எவ்வளவு வருஷமா வந்து இவங்கெல்லாம் இருக்காங்க, ஒரு நாளும் வந்து அதை பார்த்திருக்கேன் இதை ஒண்ணுமே பார்த்தது இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா இப்போ வந்து இவங்க வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டாங்க, எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது மந்திரிச்சு கயிறுலாம் வாங்கிட்டு வந்து கட்டிட்டாங்க வீட்டுக்கு முன்னாடி.
எல்லாருக்குமே இந்த பேட் வைப்ரேஷனுங்கிறது வந்துட்டு நம்புவீங்களா நம்ப மாட்டீங்களான்னு தெரில. ஆனால் நான் கண்டிப்பாக நம்புகிறேன், இப்போ இருந்து ரொம்பவே நம்புகிறேன். ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அவங்க எதையோ பார்த்துட்டாங்கன்னு சொல்லிட்டு
அவங்க பார்த்துட்டாங்க, அவங்க அந்த மாதிரி பயப்படுறாங்க அப்படின்னா வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. ஓகே, எல்லாமே முடிஞ்சுது. அப்போ காலி பண்ணி போறப்ப மந்திரிச்சதெல்லாம் எடுத்து போய் ஒண்ணு அவங்க வீடு தானே கட்டுச்சு, அப்போ அவங்க எரிச்சு போடணும், அப்படி இல்லைன்னா தண்ணியில விடணும், மண்ணில் போட்டு புதைச்சி வைக்கணும், அந்த மாதிரி விஷயம் ஏதாவது பண்ணணும். எதுவுமே பண்ணாம அப்படியே வெளி தோட்டமாவே அப்படியே வீட்டுக்கு வெளியவே வீசிட்டு போயிட்டாங்க.
போட்டு போயிட்டாங்க. அது எங்களுக்கு தெரியல. நான் அங்கே தான் துணி காய போட போவேன், நான் தான் போவேன். எங்களுக்கு ஹைட் பத்தாது அந்த இடத்துல கம்பியில் துணி காய போட, நான் தான் போவேன்.
இவன் வேற அதெல்லாம் தெரியாம அங்கிருந்து ஒரு கோவக்காய் பொரிச்சு சாப்பிட்டான்.
எனக்கு தெரியவே இல்லை, நான் அதை மிதிச்சிட்டேனா இல்லை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள் தான் எனக்கு இப்படி ஆனது. டக்குன்னு ஒரு கை கிராஸ் ஆனோடனே எனக்கு ஒரு நிமிஷம் பயந்துட்டேன். பெரிய கை, அது எப்படி சொல்கிறதுனா கை மட்டுமே என்னை மறைச்சிட்டு போகுது. அப்படிங்கும்போது எனக்கு ஒரு நிமிஷம் பயம். அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இவகிட்ட எதுவும் சொல்லலை. சொல்லாமல் இவ படுத்துட்டா, நானும் படுத்துட்டேன். வெளியே யாரோ கதவை தள்ளினாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், சுப்பிரமணி தான் தள்ளுறான், பயந்துட்டு ஓடி வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணி தான் தள்ளுறான்னு விட்டேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, வீட்டுக்கு முன்னாடி இருக்க பெரிய பெரிய நாய்ங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிச்சுன்னா, எப்பயுமே காம்பவுண்டுக்குள்ள வந்து ஒரு 4-5 நாயாவது இருக்கும். ஏன்னா அவங்க முன்னாடி வீட்டில் வந்து ஒரு பெரிய நாய் இருக்குது, அது கூட சேர்ந்துட்டு ஒரு 4-5 நாய் உள்ளே இருக்கும். அதுக்கெல்லாம் என்னை பார்த்து குலைச்சிது. நான் பிளாக் கலர் காஸ்டியூம் போட்டிருந்தேன். பிளாக் கலர் லாயரும் நேவி ப்ளூ கலர் டிஷர்ட்டு போட்டிருந்தேன்.
ஆ அது பார்த்து
இருட்டில் பிளாக் கலரில் இருக்கனால குலைச்சதானு தெரியல. ஆனால் எதுவுமே என்னை பார்த்து குலைக்கல, எனக்கு மேலே பார்த்து தான் குலைச்சிது. நான் இப்படி மேலே பார்த்துட்டு சுற்றி முற்றி பார்த்தா எதுவுமே இல்லை. அந்த நாய் ஆனால் பயந்துட்டு ஓடிடுச்சு. நாய்ங்க எதுக்கு பயந்துட்டு ஓடிச்சு எனக்கு புரியவே இல்லை. அப்புறம் நான் திரும்பி வந்துட்டு கதவு சாத்திட்டு இருந்தேன். அந்த கதவை தட்டினோடனே சுப்பிரமணியம் தான் தட்டியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இவன் பயந்துட்டு உட்காந்துருந்தான்.
இல்லை, நான் எந்திரிச்சு கரெக்டாக வந்து எந்திரிச்சு, நான் தனியாக இருந்தேன்னா ரெஸ்ட் ரூம் எடுத்துகிட்டு போயிட்டானா, தனியாக படுத்துட்டு இருந்தேன். சரி எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டியான்னு சொல்லி கேட்டு, போயிட்டு வந்துட்டு யாரா கதவை தட்டுறது அப்படின்னு கேட்டால், சுப்பிரமணி தான் தள்ளிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி இவன் சொல்லி மழுப்பிட்டான். சரி சுப்பிரமணி அப்பப்போ நைட்லாம் சுப்பிரமணி தான் அப்படி பண்ணுவான், அதான் சரின்னு சொல்லி நானும் விட்டுட்டேன்.
ஆனால் அவனால் தள்ள முடியாது கதவை. அவன் சும்மா கதவை தட்டுறதோட சரி, தள்ள முடியாது, அது தள்ளிச்சு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு 3 மணி இருக்கும். எனக்கு பயங்கர தண்ணி தாகம். அந்த உடம்பு சரியில்லாம போகும், சரியான காய்ச்சல் ஆயிடுச்சு. இவனால் என் பக்கத்துலேயே படுக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அனல்,
அந்த காய்ச்சல் வந்து பயத்தில் வந்துருச்சு.
அந்த அளவுக்கு அனல் வந்து பயங்கரமாக அடிச்சுது. எப்படி சொல்கிறது, அவன் 102 டிகிரிங்கிறது வந்து அடுத்த நாள் மார்னிங் நாங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ண தான் 102 டிகிரின்னு காமிச்சது.
ம்.
அப்போ அன்னைக்கு நைட்டு செக் பண்ணி தானே எவ்வளோ இருந்திருக்குன்னு எனக்கே தெரிஞ்சிருக்காது. என்னால் ஒரு பெட்ஷீட்டை நகர்த்த முடியல, திரும்பி படுக்க முடியல, எதுவுமே பண்ண முடியல. இவன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தான் நைட்டு ஃபுல்லாமே. அப்புறம் வந்துட்டு இவன் என்ன பண்ணிட்டான், நான் எந்திரிச்சு போய் பார்க்குறேன். நான் எந்திரிச்சு போய் அந்த ரூமில் பொட்டு எடுத்துட்டு வரேன், சாமி பொட்டு வச்சுட்டு படுத்துவான். எனக்கு வந்து நான் விட மாட்டேன்ட்டேன், நீ போகாத போகாதன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, யாரோ என்னை கூப்பிட்டே இருக்காங்க. ஆனால் இவளுக்கெல்லாம் சவுண்டு கேட்கல, எங்கள் வீட்டில் யாருக்குமே காது கேட்கல, எனக்கு மட்டும் கேட்குது.
கண்ணை மூடினா மட்டும், இப்போ வந்து கண்ணை மூடினா மட்டும் இந்த மாதிரி என்னென்னமோ அஸ்கி வாய்ஸில், இப்போ நான் வந்து அஸ்கி வாய்ஸில் பேசினேன் அப்படின்னா எனக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு மட்டும் தான் கேட்கும். இப்போ நான் பேசினேன் அப்படின்னா வீடியோவில் தெரியும் அஸ்கி வாய்ஸில் பேசினேன் அப்படின்னா. கதவுக்கு வெளியே இருக்கவங்களுக்கு, கதவுக்குள்ளே நாங்கள் இருக்கோம், அது எப்படி தெரியும் அஸ்கி வாய்ஸில் பேசினா?
இந்த இன்சிடென்ட் நடந்து வந்து 2 days 3 days ஆக போகுது.
இப்போ வரையுமே ஃபீவர் விடலை.
இப்போ வரைக்குமே எனக்கு ஃபீவர் இல்லை. 3 ஹாஸ்பிட்டல் போயிட்டேன்னு நினைக்கிறேன். இன்ஜெக்ஷன் நிறையா போட்டேன், டேப்லெட் நிறையா எடுத்துட்டேன், எதுவுமே சரியாகலை. அப்புறம் நைட் வந்து இவ திடீர்னு அப்பாவுக்கு அம்மாவுக்குலாம் கால் பண்ணி விட்டான். கால் பண்ணி இங்கே வர சொல்லி என்னமோ கேட்குதுன்னு சொல்கிறாங்க, என்னென்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து இது பண்ணி இவ வந்து இந்த கயிறு கட்டி விட்டா. அப்புறம் அவங்களும் வந்து ஒரு கயிறு கட்டி விட்டாங்க. அப்புறம் பொட்டெல்லாம் வச்சுட்டு 2 பேரும் படுத்துட்டோம். சாமி ஃபோட்டோலாம் இங்கே பக்கத்துலேயே வச்சுட்டு படுத்துட்டோம். ஏன்னா அது ஒரு திடீர்னு இப்படி ஆனோன்னே எங்களுக்கு ஒரு பயம் தானே. கண்ணை மூடணும் அப்படின்னா எனக்கு தண்ணி தான் எடுக்குது. நான் இவகிட்ட கேட்குறேன் தண்ணி, ஆனால் இவ தூங்கிட்டு இருக்கா. நான் அவகிட்ட கேட்கவே இல்லை, வாய்ஸே கொடுக்கல. நான் ஒரு பிரம்மையில் நான் அவகிட்ட கேட்டிருக்கேன், அம்மு தண்ணி வேணுமோ அப்படிங்கிறேன். எனக்கு வெளியிருந்து நல்லா கேட்குது, நான் தண்ணி வச்சிருக்கேன் நீ வெளியே வா அப்படின்னு அஸ்கி வாய்ஸில் கேட்குது. அது ஆம்பளையா பொம்பளையா எதுவுமே எனக்கு தெரில.
உள்ளே யாரும் தண்ணி தர உனக்கு இல்லை, தண்ணி உள்ளே இல்லை, தீந்துருச்சு, நீ வெளியே வானா சொம்பில் மோந்து வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு அந்த பிரம்மையிலே வந்து எங்கள் அப்பாவும் சொல்கிறாரு, நீ வெளியே வராத, நான் சொன்னால் மட்டும் நீ வெளியே வா, நான் கூப்பிட்டா மட்டும் வெளியே வா அப்படின்னு எங்கள் அப்பா சொல்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் எங்கள் அப்பா எடுக்கல. ரெண்டாவது தடவை ஃபோன் பண்ணுறோம், அப்போ தான் எடுக்கிறாரு. எடுத்து என்னாச்சு சாமி அப்படின்னு கேட்டோன்னே தான் இந்த மாதிரி பிரச்சனை சொன்னேன். அவர் எந்திரிச்சு வந்தார். அங்கே அந்த வீட்டிலேருந்து அம்மா வந்தாங்க. ஏன்னா அந்த வீட்டில் வந்து பெரியப்பா இருந்திருக்கனால அந்த வீடை வந்து நம்ம நார்மலாக விடக்கூடாது, அங்கே யாராச்சும் ஒருத்தங்க படுத்து தூங்கணுங்கிறதுக்காக அங்கே அம்மா படுத்து தூங்குவாங்க. இங்கே நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் தனியாக படுத்து தூங்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ திடீர்னு இந்த மாதிரிலாம் ஆனோடனே எங்களுக்கு ஒரு மாதிரி இங்கே தனியாக இருக்கிறதுக்கே ஒரு மாதிரி இதாக இருக்குது, அன்கம்ஃபர்டபுளாக ஃபீலாக இருக்க மாதிரி இருக்குது. பயம் விட்டு போகுது அப்படின்னாலும் நைட் நேரத்தில் வந்து நாங்கள் வெளியே போகிறக்கே இப்போ யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ரொம்பவே திங்க் பண்ணி இது பண்ண வேண்டியதாக இருக்குது. இதை நான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, என் பொண்டாட்டி தானே, என் பொண்டாட்டி மேலே சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் நடந்த உண்மை. சிம்பத்தி க்ரியேட் பண்ணுறேன், ஏதோ நீ வந்து வியூஸ் போகிறதுக்காக சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் வந்து இது கிடையாது. இப்போ வரைக்குமே எனக்கு ஃபீவர் தான். சாப்பிட்டு டேப்லெட் கூட நான் இன்னும் சாப்பிடல. டேப்லெட் சாப்பிட்றதுக்காக நான் உட்காந்துருக்கேன். சரி, அந்த நேரத்தில் வந்து நம்ம எதுவுமே பண்ணலையே, வீடியோவே போடலையே, எல்லாருமே கேள்வி கேட்டே இருக்காங்களே, நம்மளை எல்லாம் தப்பு தப்பாக புரிஞ்சுக்கிறாங்களேங்கிறதுக்காக தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். எப்போ பார்த்தாலும் நீ ஒரு சேடாவே உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போகிறேன், கை உடஞ்சிருச்சு, கால் உடஞ்சிருச்சுனே போட்டுருக்கேன்னு எவ்வளவோ பேர் கேட்டீங்க. இதுக்கப்புறம் நாங்கள் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். உடம்பு சுத்தமாக முடியல எனக்கு. இந்த 2024 எங்களை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. இவளுக்கும் உடம்பு க்யூர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் ரெகுலராக வீடியோ போடுவோம்.
2023 தான் செம்மையாக இருந்துச்சு.
அதில் வந்த ஒரு ஹாப்பியான ஃபீல் வந்து இதில் சத்தியமாக வரவே இல்லை, வரவும் வராதுன்னு நினைக்கிறேன்.
வராது. ஏன்னா ஆரம்பமே இப்படி இருந்தா
ரொம்ப மோசமாயிருச்சு. இப்போ நாங்கள் டேப்லெட் சாப்பிட்டு நாங்கள் திரும்ப ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஒரு நாள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்து பார்ப்போம். அப்படி இல்லைன்னா இந்த ஏதாச்சும் ஒரு கோயிலுக்கு
தர்காக்கு போகலான்னு சொல்லி நேற்று நினச்சோம்.
பள்ளிவாசல் போகணும்னு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் அதுக்கு போக முடியல.
தர்காக்கு போயிட்டு மந்திரிச்சிட்டலாம். ஏன்னா எனக்கு வந்து அந்த முஸ்லீம்ஸ் மேலே வந்து இந்த தர்கா அது மேலே ரொம்ப நம்பிக்கை. அவங்க வந்து எப்படினாவது பாதுகாப்பு கொடுத்து ஓட்டி விட்டுருவாங்க. ஏதோ ஒன்று இருந்தாலுமே அவங்க வந்து நம்மக்கிட்ட அண்டாத மாதிரி பார்த்துக்குவாங்க. அது ஒரு நம்பிக்கை. சாமி கோயிலுக்கு போக முடியல அப்படின்னா நான் அதுதான் வந்து அந்த அளவுக்கு நம்புவேன். சரி போகலான்னு சொல்லி எங்கள் அம்மாவே சொன்னாங்க.
ஆனால் கோயிலுக்கும் நாங்கள் போகக்கூடாது. ஏன் போகக்கூடாதுன்னா, எங்கள் பெரியப்பா இருந்த 6 மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் எந்த கோயிலுக்காக இருந்தாலும் அடிவாரத்துக்கே நாங்கள் அப்போ தான் போகணும்னு சொல்லுவாங்க.
ம்
எல்லாம் மலை ஏறதான் ஏறக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு வந்து கோயிலுக்கே போகக்கூடாது, அடப்பு இருக்குது, தீட்டு இருக்குன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அதையுமே மென்ஷன் பண்ணி தான் எனக்கு சவுண்டு கேட்டுச்சு வெளியில், உங்கள் வீடு தீட்டு இருக்க வீடு, அதனால நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, நீ வந்து தண்ணி மோந்து குடிச்சிட்டு போ அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க.
ம்
எனக்கு ஒரு மாதிரி பயமாயிருச்சு. தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக அழுதுகிட்டே இருந்தேன். இவ தான் சொன்னான், நைட்டு ஃபுல்லாக ஏன்டா அழுதுகிட்டே இருந்தேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு அதெல்லாம் ஒரு பிரம்மையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே உண்மையாக நடந்திருக்கு. எனக்கு அது எப்படி இப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி, இதுதான் உண்மை. இதுக்காக தான் நாங்கள் வீடியோ வந்து போடுறோம். இதுக்கப்புறம் நல்ல நல்ல வீடியோஸாக நாங்கள் கொடுக்க ட்ரை பண்ணுறோம். உடம்பு ரெடி ஆனோடனே கண்டினியூஸாக வீடியோ வரும்.
இந்த வீடியோ போட்டதுக்கும் ஏதாவது பிரச்சனை வரலாம், வந்துச்சு அப்படின்னா ஃபேஸ் பண்ணக்கூடிய மனதைரியத்தில் தான் நாங்கள் இருக்கோம். ஓகே, இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிடும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி பேட் வைப்ரேஷன் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் நடந்துருந்துச்சு,
இல்லை ஏதாவது இந்த மாதிரி இப்போது இதோ இன்னொரு விஷயம் கேட்டுக்கிறேன். வீட்டுக்கு முன்னாடிலாம் வந்து எதுவுமே நாங்கள் இப்போ வரைக்கும் கட்டலை. திருஷ்டி பொம்மை, திருஷ்டி கயிறு இதெல்லாம் எதுவுமே கட்டலை. அந்த மாதிரி ஏதாவது பொம்மை கட்டணும், அந்த மாதிரி வீட்டுக்கு முன்னாடி ஏதாவது கட்டணும், எந்த மாதிரி கட்டலாம், எப்படிலாம் இது பண்ணலாம்னு பெரியவங்க யாராவது எங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது இன்சிடென்ட் நடந்துருந்துச்சு அப்படின்னா அதை தயவு செஞ்சு எங்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறோம். Bye guys.
பாய்.